ஐயா செங்கோட்டையன் அதிமுகவோட அனைத்து அடிப்படை உறுப்பினர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளராக இருந்தார். அதில் வந்து நீக்கப்பட்டிருக்காரு. அந்த இடத்துக்கு புதுசாக ஒரு ஆளை நியமிச்சிருக்காங்க. அவர் கூட சேர்ந்து அவரோட ஆதரவாளர்களும் ஒரு இரநூறு முந்நூறு பேர்கிட்ட அந்த சிறு சிறு பதவிகள், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் அப்படிங்கிற பதவியிலேருந்து நிறைய பேர் நீக்கியிருக்காங்க. நம்ம அதை குறித்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு செங்கோட்டையன். செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது. அவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்தே இருக்கார். அப்போலேருந்து எம்ஜிஆர் அவர்களாக அவர்களிடமாக இருக்கட்டும், அடுத்து ஜெயலலிதா அவர்களிடமாக இருக்கட்டும், சசிகலா அவர்களிடமாக இருக்கட்டும், அடுத்து வந்து எடப்பாடி அவர்களிடமாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையுமே லாயலாக இருந்தார். எல்லாருக்கிட்டையுமே நல்ல பேர் எடுத்தார். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமோ கலகக்காரரோ கிடையாது. பட் அப்பப்போ வந்த ஒரு சராசரி அதிமுக தொண்டர் மாதிரி, எனக்கு ரெட்டலைங்கிற மாதிரி எப்போவுமே அதிமுகவுக்கும் அந்த கட்சிக்கு உண்மையாக இருந்திருக்காரு. பட் அப்போ இப்போ இவர் எதுக்காக முரண்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி கூட கட்சி கூட்டணி வச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா சில நேரம் செங்கோட்டையன் சொல்ல தனிச்சு விடப்பட்ட மாதிரி தான் இருந்துச்சு. அவர் ஏதோ பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வருஷம் ஃபுல்லாகவே இருந்துச்சு. அதே மாதிரி கடைசியில் செப்டம்பர் அஞ்சாந்தேதி நான் மனம் விட்டு பேச போகிறேன்னாரு. அதே மாதிரி பேசிட்டார். நான் கூட கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் ஃபோர்ஸாக பேசுவார்னு நினச்சேன். ஃபோர்ஸாலாம் பேசலை. அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா அதிமுக நல்லா இருக்கணும், அதிமுக நல்லா இருக்கணும், திமுக தீய சக்தியை வெளியேற்றணும், அதுக்கு வலிமையான அதிமுக தேவை, அதற்கு அதிமுக ஒன்றிணைக்கணும், நீங்கள் ஒன்றிணைக்கலைன்னா நான் ஒன்றிணைப்பேன் அப்படின்னு சொல்லி தலைமைக்கு பார்த்தீங்கன்னா கெடு விதிச்சார். அவர் கெடு விதிச்சிருக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப அவரை சீண்டிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் உஷாரான எடப்பாடி என்ன பண்ணிட்டாருன்னா, செங்கோட்டையன் அவர்கள் அனைத்து பதவியிலிருந்துமே நீக்கிட்டார். இது கண்டிப்பாக நடக்கிற விஷயம் தான், தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா எடப்பாடி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆட்சி முக்கியமாக அதிகாரம் முக்கியமானு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அவருக்கு கட்சி தான் முக்கியம். ஏற்கனவே இந்த இடத்துக்கு வரதுக்கு பல சவால்களை சந்திச்சிருக்காரு. சசிகலா அவர்களாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், பல பேரை வெளியேற்றி பல பேருக்கு ஆளாகி கட்சியை அவங்க கொஞ்ச அளவுக்கு உடச்சிட்டு போனால் கூட திரும்பி ரீபில்ட் பண்ணி கஷ்டப்பட்டு இந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியை பிடிச்சி இப்போ தான் உட்காந்துருக்காரு. அப்படிப்பட்டவர்கிட்ட வந்து நீங்கள் திரும்பி எல்லாத்தையும் சேர்த்துக்கோன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சேர்க்கறதுக்கு அவர் ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஏன்னா அரசியலுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் இன்றைக்கி எந்த நிபந்தனையும் இல்லாமல் இவங்க எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டா கூட நாளைக்கு கண்டிப்பாக எடப்பாடிக்கு அகேன்ஸ்டாக புரட்சி பண்ணுவாங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ எடப்பாடி அவர்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஜெயிக்கிறோம் தோக்கிறோங்கிறது ரெண்டாவது. பட் மொதல் விஷயம் அவர்கிட்ட கட்சி இருக்கணும், அவர்கிட்ட ரெட்டல் இருக்கணும், கழக பொதுச் செயலாளருங்கிற பதவியும் பொதுக்குழுவும் இருக்கணும். அதை நோக்கி தான் கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் பண்ணுவார். இது தெரிஞ்ச விஷயந்தான். அதனாலே என்னமோ எட செங்கோட்டையன் அவர்கள் கண்டிப்பாக அடிப்படை பதவி நீக்குவார்னு நினச்சேன். அதே மாதிரி கரெக்டாக எல்லா அடிப்படை பதவியிலிருந்து நீக்கிட்டார். கரெக்டாக குயிக் ரெஸ்பான்சிபிளாக தான் இருக்கார். அது தெரிஞ்சிருக்கு இது நடக்க போகுதுன்னு. அதற்கு என்ன எதிர்வினையாற்றணுமோ எடப்பாடி அவர்கள் எதிர்வினையாற்றி விட்டார். செங்கோட்டையன் அவர்களுக்கு இப்போ என்ன எதிர்காலம்னு பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ண போறாரு அடுத்துன்னு தெரியல. ஓபிஎஸோட ஆதரவாளர் ஆதரவாளரான புகழேந்தியை சந்திச்சிருக்காரு. அதாவது அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை தலை குழுவில் இருக்கிறவங்க சந்திச்சிருக்காரு. கேட்டால் நாங்கள் திரும்பி ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆக போகுது? செங்கோட்டையன் அவர்கள் இரட்டை இலை இல்லாமல் என்ன பண்ணுவார்? அதாவது இரட்டை இலைக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அது இல்லாமல் செங்கோட்டையன் அவர்களால் அந்த குறிப்பிட்ட பகுதியில் சில ஓட்டுகள் பிரிக்க முடியுமே தவிர மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஓபிஎஸ் அவர்கள் மாதிரியோ இல்லைன்னா டிடிவி அவர்கள் மாதிரியோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட செல்வாக்கை கண்டிப்பாக பிரிக்க முடியும். அவரோட தொகுதியில் கண்டிப்பாக அவரால் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியும். பட் மற்ற தொகுதிகளில் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இது எடப்பாடி அவர்களுக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன்.
அதனாலேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை ஓரம் கட்டிட்டாங்க. கண்டிப்பாக இது நல்ல விஷயம் தான். ஏன்னா கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் யாருமே இந்த கலக குரல் எழுப்பாமல் இருப்பாங்க. அதுதான் எடப்பாடி அவர்களுக்கு தேவை. செங்கோட்டையன் அவர்கள் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ என்னமோ. பட் இப்போ அவரோட எதிர்காலம் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத அவர் தான் முடிவு செய்யணும். அவர் கிட்டத்தட்ட எண்பது வயசு ஆக போகுது. அவர் ஏதாவது ஓபிஎஸ் அவரோட கட்சியில் போய் சேர்றாரா, இல்லைன்னா டிடிவி கூட போய் சேர்றாரா, இல்லைன்னா அவரோட அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் அவரோட அவரோட பிளான் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். கண்டிப்பாக அவர் அடுத்த வருஷம் இருந்திருந்தா அதிமுக கட்சியிலே இருந்தால் கூட அவர் சீட்டு கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிற டவுட் தான். ஏன்னா எடப்பாடிக்கு தெரியும் கண்டிப்பாக இந்த மாதிரி கலகக்காரர்களை அவர் வளர விட மாட்டார். ஏன்னா கண்டிப்பாக எடப்பாடி நல்லா இருக்கார், சிரிச்சுக்கிட்டே இருக்கார், ஆள் சிரிச்ச முகமாக நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே முதலமைச்சராக இருங்க, நீங்களே கல கழக பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு ஒருத்தரும் அவருக்கு அந்த பதவியை தூக்கி பிடிக்க போகிறது கிடையாது. அவருக்கு தேவைங்கிறத அவர் தான் போராடி இருக்கார். பல வருஷங்களாக போராடி தான் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இன்னும் போராடி தான் இருக்கார். அந்த இடம் அவர்கிட்ட நிலையாக இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் எடப்பாடி மாதிரியான ஒரு ஆள் கண்டிப்பாக செங்கோட்டையன் மாதிரியான ஒரு ஆளை முடிஞ்ச அளவு டவுன் கிரேட் தான் பண்ணுவார். இப்போ இது கண்டிப்பாக மற்ற மினிஸ்டர்ஸ்க்குமே ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கும். ஓகே, நம்ம கொஞ்சம் அமைதியாக இல்லைன்னா நமக்கும் இந்த நிலமை தான், அதிமுக கட்சியை விட்டு நம்ம முற்றிலும் ஓரங்கட்டப்படலாம் அப்படிங்கிற எண்ணத்தை விதைச்சிருக்காரு. இது கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் விரும்பினது தான். கண்டிப்பாக எடப்பாடி அவர்களால் செங்கோட்டையன் இல்லாமல் சஸ்டெயின் பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். அவருக்கு ஃபஸ்ட்டு கட்சி தேவை. அவருக்கு அந்த சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். கட்சி வேணும், அதுக்கப்புறம் தான் ஆட்சி. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி முடிக்க முடியலனா கூட கவலைப்பட மாட்டார். பட் கட்சியை முழுமையாக கைப்பற்றணுங்கிறதுல அவர் கருத்தாக இருப்பார். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதற்கு துணை நயினார் நாகேந்திரனும் இருப்பார். நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக அவரோட முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு ஒரு தனிப்பட்ட முகமாக மாறணும் அப்படிங்கிறதுல அவர் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதற்கு எதிரியாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள். எதிரின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அவர்களும் முக்குலத்தோர் முகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரே வா வாலில் ஒரே உரையில் ரெண்டு வாள் இருக்க முடியாது. அப்படிங்கிறனாலே என்னமோ எடப்பாடி அவர்களும் நயினார் அவர்களும் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற முறையில் பார்த்தா ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து கண்டிப்பாக அவர்களையும் அடித்து காலி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏடிஎம் ஏடிஎம்கே தோற்றாலும் பரவாயில்ல, கட்சி என்கிட்ட இருக்கணுங்கிறது தான் ஏடிஎம் எடப்பாடி அவர்களோட ஃபஸ்ட் இன்ஸ்டிங்க்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறுறது, ஆட்சியை பிடிக்கிறது எல்லாமே. இல்லை எந்த மாற்று கருத்துமே இல்லை. செங்கோட்டையன் அவர்கள் அவசரப்பட்டுட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் அவருக்கும் ஒரு வழி கிடையாது. பட் அவரோட அரசியல் எதிர்கால அரசியல் என்ன ஆக போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏடிஎம்கே எடப்பாடி அவர்களோட பிளான் கிளியராக தான் இருக்குது. கண்டிப்பாக நான் தான் கழக பொதுச் செயலாளர், அதுக்கு எதிராக எவன் கலகம் பண்ணாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்ன பதில் சொல்ல போகுதுங்கிறத பொறுத்தும் எடப்பாடி அவர்களோட தலைமை கேள்விக்குறியாகும். இது குறித்து வரக்கூடிய காணொலியில் பார்ப்போம். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.